கண்ணு தான் வந்து என்னதுன்னா நம்மளோட எல்லா ஹெல்த்துக்குமே வந்து நம்மளுடைய கண்ணு தான் என்னது ஒரு விண்டோ, அதாவது ஜன்னல். நம்மளுடைய கண் வழியா தான் என்னது நம்மளோட ஹெல்த்தே என்ன இருக்கும், நல்லா இருக்கும். சோ நம்மளோட விஷன் நல்லா இருந்தாதான் நம்மளோட ஹெல்த் வந்து நல்லா இருக்கும். நம்மளோட விஷன் வந்து எப்ப சேஞ்ச் ஆகும், பார்வையில எப்போ மா- மாறுதல்கள் வரும் அப்படின்னா நம்மளுடைய ஏஜ் ஏஜ் ரிலேட்டட், நமக்கு ஏஜ் ஆக ஆக என்ன ஆகும், கண்ணுல சில குறைபாடுகள்லாம் அந்த மாதிரி வரும். சோ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா வந்து நம்ம வந்து இயர்லி ஒன்ஸ், அதாவது வந்து இப்போ இன்ஃபன்ட், அதாவது சி- பிறந்த குழந்தையில இருந்து மூணு வயசு வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு அப்படின்னா அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு ஒரு ஒன் டைமாவது ஐ செக்அப் பண்ணிருக்கணும். அடுத்து அந்த த்ரீ இயர்ஸ்ல இருந்து அந்த டீனேஜ் வர உள்ள பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து இயர்லி ஒன்ஸ் இல்லைன்னா டூ இயர்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம வந்து கண்டிப்பா ஐ செக்அப் பண்ணி இந்த ஐயோட ஹெல்த் எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து aged people aged people compulsory yearly once வந்து கண்ணோட நம்மளோட பவர் எப்படி இருக்குது, கண்ணுல ப்ரெஷர் எப்படி இருக்குது, அது எல்லாமே இயர்லி ஒன்ஸ் கம்பல்சரி நம்ம செக் பண்ணிக்கிறணும். ஏன்னா நம்ம கண்ணுல பார்த்தோம், நம்ம கண்ணுல எத்தனை பில்லியன் பார்ட்ஸ் வரும் வேலை பார்த்துட்டு இருக்குது, டூ பில்லியன் பார்ட்ஸ் வந்து நமக்கு வந்து வேலை பார்த்துட்டே இருக்குது. நமக்கு வந்து இப்பெல்லாம் வந்து என்னாச்சுன்னா மொபைல் போன் இல்லாம யாருமே கிடையாது. சின்ன குழந்தைங்கள இருந்து சரி பெரியவங்க வரைக்கும் சரி, எல்லாருமே காலையில எந்திரிச்ச உடனே தேடுறது முதல்ல மொபைல தான். மொபைலை எடுத்து அதுல யாரு நமக்கு ஃபர்ஸ்ட் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, நம்ம தூங்குனதுக்கு அப்புறம் யாரெல்லாம் நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க, யாரெல்லாம் இன்னைக்கு காலையில என்ன ஸ்டேட்டஸ் வச்சிருக்காங்கன்னு பார்க்க வேண்டியது. அது போக இப்ப மேக்சிமம் எல்லா ஃபீல்டுலயுமே ஒர்க் என்ன ஆயிடுச்சுன்னா சிஸ்டம் பேஸ்டு ஒர்க் ஆயிட்டு. ஸோ நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சிஸ்டமே பார்த்துட்டு இருக்கனால வந்து நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா வந்து ஐ பெயினா இருக்கும், விஷன் வந்து நமக்கு வந்து ஒரு மாதிரி பிளர்ரா தெரியும், கண்ணு இச்சிங்கா இருக்கும், கண்ணு ரெட்டிஷா இருக்கும். அப்புறம் வந்து சில நேரங்களை வந்து நம்ம வந்து லைட்டை பார்த்தோம்னா கண்ணு கூசும். ஸோ அந்த மாதிரி நிறைய கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கிறத இனிமே வர்றதுல நம்ம பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் டெய்லி காலையில எந்திரிச்ச உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வாய் ஃபுல்லா தண்ணி ஃபுல்லா ஃபில் பண்ணிட்டு நம்ம கண்ணை திறந்து வச்சுட்டு நல்லா சுத்தமான தண்ணி எடுத்து நம்ம கண்ணை என்ன பண்ணணும்னா நல்லா வாஷ் பண்ணணும். அப்படி வாஷ் பண்ண சொல்ல நம்ம கண்ணுல உள்ள கிருமிகள்லாம் என்னாகும், வெளியாகும். நம்ம சில பேருக்கு என்னன்னா எந்திரிச்ச உடனே என்ன பண்ணுவோம்னா கண்ணை வந்து நல்லா அழுத்தி கசக்கும். அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. அப்படி பண்றனால என்ன ஆகும்னா நம்ம கண்ணுல உள்ள உள்ள பொடி பொடி பார்ட்ஸ் எல்லாம் என்ன ஆகும்னா நிறைய டேமேஜ் ஆகும். சோ இதுக்கு முன்னாடி பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா இனிமே வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா அந்த மாதிரி பண்ணாதீங்க யாரும்.
ஸோ எழுபது பர்சன்டேஜ் ஆஃப் அடல்ட்ஸ் வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட ஐ சைட்டை வந்து எவ்ரிடே லைஃப்ல வந்து இழந்துட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஐயை பத்தினா அவ்வளவு கேர் பண்றது இல்ல. மத்த பார்ட்ஸ்க்கு அப்பப்போ கொடுக்குற கேரிங் கூட என்னது யாருமே வந்து என்னது கண்ணுக்கு வந்து கொடுக்கறது இல்ல. ஸோ அதனால நம்ம வந்து இப்ப சம்மர் ஆரம்பிச்சிருச்சு, அப்போ வெயில் பயங்கரமா கொளுத்தும். ஸோ இந்த சம்மர் டைம்ல நம்ம கண்ணுக்கு என்னென்ன கொஞ்சம் ஹெல்த்தியா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிப்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஸோ நம்ம வந்து தண்ணி வந்து நிறைய எடுத்துக்கிட்டே இருக்கணும். வாட்டர் வந்து எந்த அளவுக்கு முக்கியமோ, அதாவது வந்து நம்ம நார்மலா வந்து ஒரு ரெண்டு லிட்டர் தான் குடிச்சோம் அப்படின்னா இந்த வெயில் காலத்துல கண்டிப்பா ஒரு மூணு மூன்றரை லிட்டர் தண்ணியாவது நம்ம இன்டேக் எடுத்துட்டே இருக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து சிஸ்டம் பேஸ்டு ஒர்க் அந்த மாதிரி பண்ண சொல்ல வந்து கண்ணை வந்து கொஞ்சம் அடிக்கடி மூடி திறக்கணும், சிமிட்டிட்டே இருக்கணும். அதே மாதிரி என்ன பண்ணுவோம், நம்ம வெயில் போயிட்டு உள்ள வந்த உடனே என்ன பண்ணுவோம், ஏசி போடுவோம். ஏசியை போட்டுட்டு இந்த ஃபேன் பக்கத்துல போய் நேரா நிக்கிற மாதிரி என்ன பண்ணுவோம், ஏசிக்கு நேரா அந்த ஏசி விண்டோ கீழே இறக்கி வச்சுட்டு அதுல ஃபேனையும் போட்டுட்டு என்ன பண்ணுவோம், அதுல போய் நிப்போம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் நிக்க கூடாது. அந்த மாதிரி நின்னா என்ன ஆகும்னா நம்ம கண்ணுல வந்து என்ன ஆகும்னா அந்த கண்ணோட இது வந்து ட்ரை ஆயிரும். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம வெயில்ல போறோம், ஆஹ் வெயில தான் ரொம்ப நேரம் பைக்ல டிராவல் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா அந்த டைம் என்ன ஆகும்னா யூவி ரேஸ் ப்ரொடக்ட் பண்ற சன் கிளாஸஸை நம்ம வியர் பண்ணிட்டு வெளியில போகணும். நம்ம கண்ணுக்கு தேவையான அளவு ரெஸ்ட்டை நம்ம கம்பல்சரி கொடுத்தே ஆகணும். நைட்டு ரெண்டு மணி வரை மூணு மணி வரை இருந்து மொபைல் பார்த்துட்டோ இது பண்ணிட்டோ நம்ம கண்ணுக்கு ரெஸ்ட் இல்லாம இருந்தோம்னா அதுக்கு நம்மளோட கண்ணை வந்து இன்னும் டயர்ட் ஆகும். தென் நம்மளை வந்து மென்டலி ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ இது போக இன்னொன்னு என்னது அப்படின்னா, ஆஹ் மழை காலம்னாலும் சரி வெயில் காலம்னாலும் சரி நமக்கு என்ன இதாகும்னா மெட்ராஸ் ஐ வந்து பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மெட்ராஸ் ஐ வந்து இதாயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து இதுல என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து நல்ல கிளீனான டிஷ்யூஸை யூஸ் பண்ணணும். நம்ம வந்து நமக்குன்னு தனியா ஒரு சன்கிளாஸை வந்து யூஸ் பண்ணணும். டாக்டர்ஸ் என்ன அட்வைஸ் பண்றாங்களோ அதன்படி நம்ம வந்து ஐக்கு ஐ டிராப்ஸ் விட்டுக்கிறணும். எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம கண்ணை கசக்கிட்டு எந்த ஒரு பொருளையும் போய் டச் பண்ணக்கூடாது. நமக்குன்னு சில திங்ஸை தனியா வச்சுக்கிறணும். நம்ம டாக்டர் அட்வைஸ் இல்லாம நம்மளா போய் மெடிக்கல்ல போய் ஐ டிராப்ஸ் எதையோ வாங்கி நம்ம ஊத்தக்கூடாது. அதே மாதிரி ஸ்விம் பண்றதையோ தலைக்கு குளிக்கிறதையோ என்ன பண்ணா அந்த மெட்ராஸ் ஐ இருக்கிற டைம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறோம். இப்ப நமக்கு மெட்ராஸ் ஐ வந்து ஒருத்தவங்க கண்ணை நம்ம பார்த்தாலே நமக்கு மெட்ராஸ் ஐ வந்துரும் அப்படிங்கிறது நமக்கு கிடையாது. ஸோ அவங்க டச் பண்ண எந்த திங்ஸையோ எதையோ நம்ம எடுத்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா தான் அது மூலமா தான் நமக்கு மெட்ராஸ் ஐ வந்து வரும்.
ஸோ நம்மளோட கண்ணுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் வந்து அட்லீஸ்ட் ஒரு டேல ஒரு கொஞ்சம் செகண்ட்ஸ் ஆவது நம்ம கண்ணுக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம கண்ணை கொஞ்சம் கேர் பண்ணிக்கிற நம்ம பார்க்கணும். ஸோ இதுல வந்து நம்ம அந்த ஐ ஸ்ட்ரெயின்லாம் ஆகுதுல்ல, ஸோ அதுக்கு சம் ரூல்ஸ் சொல்ற அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ ஒருத்தவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சிஸ்டம் தான் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரூல், அதாவது இருபது நிமிஷத்துக்கு ஒரு நேரம் என்ன பண்ணணும்னா இருபது அடி தூரத்துல உள்ள ஒரு பொருளை இருபது செகண்ட் பார்க்கணும். ஸோ அப்படி நம்ம பார்த்துட்டு இது பண்ண சொல்ல வந்து நம்மளுடைய கண்ணுக்கு வந்து ஒரு பவர் கிடைக்கும். அதாவது எப்படி அப்படின்னா ஒரு சைக்கிள் இன்ஜின் இருக்குது, ஒரு சைக்கிள் வந்து செயின் வந்து ஓடிட்டே இருக்குது. அந்த செயினுக்கு தேவையான எண்ணெய் இல்லைன்னா என்ன ஆகும், அது சவுண்டு கேட்டுட்டே இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம ஆயில் ஊத்துனோம்னா அந்த சைக்கிள் செயின் வந்து சவுண்ட் இல்லாம ஓடும். ஸோ அதே மாதிரிதான் நம்ம கண்ணை மூடி திறக்க சொல்ல நம்ம கண்ணுக்கு தேவையான திரவத்தை வந்து நம்ம அதை ஒவ்வொரு தடவையும் பிளிங்க் பண்ண சொல்ல வந்து நம்ம கண்ணு வந்து உள்ளுக்குள்ள கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அதனால இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரூல் கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். முடிஞ்ச வர ஃபுல்லா நம்ம டிவியே கண்டினியூவா பார்த்துட்டு இருந்தோம்னாலும் அப்பப்ப என்ன பண்ணணும்னா கண்ணை நல்லா பிளிங்க் பண்ணணும். அதே மாதிரி டிவிலையோ மொபைல்லையோ இந்த லைட்டிங் சிஸ்டத்தை வந்து என்ன பண்ணணும், கம்மி பண்ணிக்கணும். பிரைட்னஸை ரொம்ப கூட்டி வச்சு நம்ம என்ன பண்ணக்கூடாது, பார்க்கக்கூடாது. அதே மாதிரி சிஸ்டம் யூஸ் பண்ண சொல்ல ஒரு ப்ராப்பரா ஒரு டிஸ்டன்ஸ் வச்சுக்கிறணும். ரொம்ப பக்கத்துல க்ளோஸா வச்சு சிஸ்டம் யூஸ் பண்றது அந்த மாதிரி யூஸ் பண்ண கூடாது. ஃப்ரீக்வெண்டா கண்ணை பிளிங்க் பண்ணணும். சில பேருக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல், அதாவது டென் ஹவர்ஸ் டுவெல் ஹவர்ஸ் வந்து எனக்கு சிஸ்டம்ல தான் டியூட்டி அப்படிங்கிறவங்க டாக்டர் அட்வைஸ் படி அந்த சிஸ்டம் யூஸ் பண்றதுக்குன்னே தனியா ஒரு கிளாஸஸ் உண்டு. ஸோ அந்த கிளாஸஸை வாங்கி போட்டுட்டு அவங்க சிஸ்டம் யூஸ் பண்ண சொல்ல வந்து ஐக்கு வந்து அந்த அளவுக்கு பிரச்சனை வராது. அடுத்தது வந்து நம்ம எக்ஸசைஸ் வந்து பாடிக்கு மட்டும் இல்ல கண்ணுக்கும் வந்து நம்ம டெய்லி சில எக்ஸசைஸ் பண்ணணும். ஸோ அந்த எக்ஸசைஸ் தான் சில எக்ஸசைஸ். அதாவது என்னன்னா நம்மளோட ரெண்டு கண் கருவுலையும் மேல பாக்குற மாதிரி என்ன பண்ணணும், ஒரு த்ரீ செகண்ட்ஸ். அதே மாதிரி அடுத்து கீழே பாக்குற மாதிரி, அடுத்தது லெஃப்ட், அடுத்தது ரைட்டு, அடுத்தது கண்ணை வந்து நல்லா ரொட்டேட் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், கண்ணை நல்லா இருக்க மூடிட்டு ஒரு டென் செகண்ட் இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணணும். ஸோ அந்த டெ அந்த மாதிரி டென் செகண்ட் கண்ணை திறந்து நல்லா பாக்குறது, அதுக்கப்புறம் கண்ணை மூடுறது. ஸோ இந்த மாதிரி நம்ம டெய்லி எக்ஸசைஸ் கொடுக்க சொல்ல என்ன ஆகும்னா நம்மளுடைய கண்ணு ஹெல்த்தியா இருக்கும். ஸோ ரொம்ப ஹெல்த்தியா இருக்கிற கண்ணும் இனிமேவும் வர்ற டேஸும் நல்லா ஹெல்த்தியா இருக்கிறதுக்குன்னா நம்ம ஐஸுக்கும் இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ நம்ம ஐ ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நல்ல ஹெல்த்தியான பேலன்ஸ்ட் ஃபுட்டை டயட்டை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி ஐடியல் வெயிட்ல வந்து நம்ம இருக்கணும். நம்ம வெயிட்டுக்கும் கண்ணுக்கும் நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்குது. ஸோ நம்ம வெயிட் கம்மியாகவும் இருக்கக்கூடாது, வெயிட் அதிகமாகவும் இருக்கக்கூடாது. ஸோ நம்ம ஐடியல் வெயிட்ல இருக்க சொல்லதான் நம்ம கண்ணு வந்து நல்லா ஹெல்த்தியா இருக்கும். அதே மாதிரி சிகரெட் பிடிக்கக்கூடாது. ஸோ சிகரெட் வந்து எதனால பிடிக்கக்கூடாது அப்படின்னா, ஏஎம்டி அதாவது ஏஜ் மஸ்குலர் டிசீஸ், அதாவது வயசானதுக்கு அப்புறம் வர்ற கண்ணுல உள்ள பிரச்சனைகள்லாம் இந்த ஸ்மோக் பண்றவங்களுக்கு அந்த டைமே வந்து வந்துடும். எதனால அப்படின்னா, அவங்க ஸ்மோக் பண்ற அந்த புகை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, கண்ணுக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட் என்ன பண்ணும்னா போக விடாம தடுத்துரும். அதே மாதிரி ஆக்சிஜன் லெவலையும் கம்மி பண்ணும். ஸோ அதனால வந்து ஸ்மோக்கிங் பண்ணக்கூடாது. டெய்லி எக்ஸசைஸ் பண்ணணும். நம்ம வந்து என்னோட ஹார்ட் ஹெல்த்து கொழுப்பு குறையிறதுக்காக தான் நடக்கிறேன் அப்படின்னு இல்லை, நம்ம டெய்லி எக்ஸசைஸ் பண்றது என்னது நம்மளுடைய கண்ணுக்குமே ரொம்ப நல்லது. அதே மாதிரி சன் கிளாஸஸ் வந்து நம்ம வந்து வெளியில போறோம் அப்படின்னா அந்த சன் கிளாஸஸ் போட்டுட்டு போகணும். ஐ வியர் வந்து நமக்கு ரொம்ப சேஃப்டி. அதனால நல்ல குவாலிட்டியான ஒரு சன் கிளாஸஸா வாங்கி நம்ம போடணும். அதே மாதிரி ஃபுட்டு, ஏற்கனவே என் ஐ நல்லா தான் இருக்குது அப்படின்னா உங்க ஐயை இன்னும் கொஞ்சம் நல்லா வச்சுக்கிறதுக்காக என்ன பண்ணணும்னா நல்ல பச்சை காய்கறிகள் எல்லாம் நிறைய எடுத்துக்கிறணும். அதே மாதிரி நம்மளுடைய கட் ஹெல்த்தை வந்து என்ன பண்ணணும்னா நல்லா வச்சுக்கிறோம். நம்மளுடைய கட் ஹெல்த்துக்கு பிரச்சனை வந்தா நம்மளுடைய ஐக்கும் என்னவாகும், பிரச்சனை வரும். அதே மாதிரி நம்மளோட நமக்கு வந்து எல்லாரும் சுகர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் என்ன ஆகும்னா ஃபர்ஸ்ட் அது வந்து ஐயை தான் அஃபெக்ட் பண்ணும். ஸோ நம்ம பாடியில சுகர் லெவல் அதிகமாச்சுன்னா அவங்களுக்கு எல்லாம் ஐல பிரச்சனையாகி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால அது எதனால அப்படின்னா அந்த சுகர் லெவல் அதிகமாகறனால அது வந்து நம்ம கண் எமைக்கு உள்ள இருக்கிற ரெட்டினாவை வந்து அதை என்ன பண்ணும்னா அஃபெக்ட் பண்ணும். ஸோ அந்த ரெட்டினா என்னது அப்படின்னா, நம்ம ஒரு பொருளை பாக்குறோம்னா அந்த பொருள் வந்து என்னது அப்படிங்கிறது நமக்கு ரெட்டினால பட்டுதான் அது போய் நம்ம மூளையில வந்து சொல்லும், இது வந்து இந்த பொருள் அப்படின்னு. ஸோ அந்த ரெட்டினாவை போய் அஃபெக்ட் பண்றதுனாலதான் என்ன ஆகுதுன்னா நமக்கு வந்து அந்த கேட்ராக்ட் ஆப்ரேஷன் வந்து பண்றாங்க. ஸோ நம்ம வந்து வெறும் கார்டியோவாஸ்குலர்ஸ்க்காக தான் நம்ம வந்து பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்றோம்னு இல்லாம நம்ம வந்து நம்மளுடைய கண்ணுக்காகவும் என்ன பண்ணணும்னா பிசிக்கல் ஆக்டிவிட்டி நம்ம பண்ணணும். அதே மாதிரி இன்னொன்னு நம்ம என்ன பண்ணோம்னா வீட்டுல சில வீட்ல எல்லாம் ஒரு டவல் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, வீட்டுல எல்லாருமே யூஸ் பண்ணிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்றது வந்து ரொம்ப தப்பு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனி டவல் வச்சுக்கிறணும். ஏன்னா ஒருத்தவங்களுக்குள்ள அவங்க கண்ணை தொடச்சிட்டு வைக்க சொல்ல வந்து ஒருத்தவங்களுக்குள்ள ஐல உள்ள பிரச்சனை இன்னொருத்தவங்களுக்கு வந்து அந்த டவல் மூலமா என்ன ஆகும், பரவும். ஸோ அதனால நம்ம வந்து அந்த மாதிரி தப்பா வந்து இனிமே செய்யக்கூடாது. அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா, சில பேர் வந்து என்னன்னா மஸ்காரா, ஐலைனர் அந்த மாதிரி பென்சில்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அது யூஸ் பண்ண சொல்ல என்னது அப்படின்னா, அவங்க இப்ப வாங்கியிருக்காங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு எக்ஸ்பைரி டேட் வந்து இருக்கும். ஸோ அந்த எக்ஸ்பைரி டேட் வரைக்குமே வந்து வச்சு அந்த பொருளை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு த்ரீ மந்த்ஸ் தான், ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு மேல அதை வந்து அவங்க வேற தான் மாத்தணுமே தவிர, அந்த எக்ஸ்பைரி டேட் முடியுது, அது ஒரு வருஷம் வரை இருக்குது, நான் நிறைய காசு கொடுத்து வாங்கிட்டேன், அது வீணாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து த்ரீ மந்த்ஸ்க்கு அதிகமா யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ நம்மளோட ஐ வந்து நல்லா ஹெல்த்தா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து என்னென்ன நியூட்ரிஷன்லாம் நம்ம ஐக்கு ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்க கூகுள்ல போட்டு பார்த்தாலே இதுதான் வரும். நான் கூகுள்ல போட்டு தான் இதை எடுத்திருக்கிறேன். விட்டமின் சி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஜி வேணும், விட்டமின் இ வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஐயூ வேணும். அதே மாதிரி lutein ten M G, zeaxanthin two M G வேணும், zinc eighty M G, two M G copper oxide. இது எல்லாமே நம்ம எடுக்கிற ஃபுட்டுல இருந்தாதான் நமக்கு வந்து என்ன ஆகும், நம்மளுடைய ஐ வந்து நல்லா ஹெல்த்தியா இருக்கும். ஸோ I ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு என்னென்ன ஃபுட்டெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னா, விட்டமின் சி, விட்டமின் பி எதுல இருக்குதோ அந்த மாதிரி உள்ள ஃபுட்டு, ஒமேகா த்ரீ, அது மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் லெவலை இன்க்ரீஸ் பண்ற ஃபுட்டு, அது மாதிரி க்ரீனிஷா இருக்கிற எந்த ஃபுட்டு எடுத்துக்கிட்டாலுமே அதுல வந்து லூட்டினும் ஜியாட்டனினும் அதிகமா இருக்குது. ஸோ அந்த ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கச்சுல வந்து நம்மளோட ஐ வந்து நல்லா ஹெல்த்தியா இருக்கும். ஸோ நம்ம இவ்வளவு கேர் பண்ண வேண்டிய ஐஸை நம்மளோட ஹெர்பா லைஃப் என்ன பண்றாங்கன்னா, நமக்கு தேவையான ஐக்கு தேவையான நியூட்ரிஷன் கிடைக்கிற மாதிரியே நமக்கு வந்து அது ஒரு சாலட் ஃபார்ம்ல ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்மளுடைய ஆக்குலர் டிஃபென்ஸ்ல என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம ஆக்குலர் டிஃபென்ஸ்ல வந்து lutein, zeaxanthin, vitamin C, vitamin E, copper, zinc. அதாவது நம்ம என்னென்னலாம் நம்ம ஐ ஹெல்த்துக்கு தேவைன்னு சொல்லி பார்த்தோமோ அத்தனை நியூட்ரிஷனும் என்ன இருக்குது நம்மளுடைய ஆக்குலர் டிஃபென்ஸ்ல வந்து இருக்குது. அதாவது இது எல்லாமே வந்து ஒரு சாலட்ல ஒரு நாளை ஒரு நாளைக்கு நம்ம ஒரு சாலட் எடுக்க சொல்ல அதுல நம்ம கண்ணுக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷனுமே நமக்கு கிடைச்சிருது. ஸோ இது எல்லாமே இது வந்து சப்ளிமெண்ட் தான். ஸோ இதை வந்து நம்ம எடுத்துக்கிற சொல்ல நமக்கு என்ன ஆகும்னா, நம்ம கண்ணுக்கு தேவையான நியூட்ரியன், ஆன்டி ஆக்சிடென்ட் எல்லாமே நமக்கு ப்ராப்பரா கிடைக்கிறனால நம்மளுடைய ஐ வந்து நல்லா ஹெல்த்தியா இருக்கும். தென் இதுல வந்து லூட்டின், ஜியாட்டினும் வந்து நல்ல லெவல்ல இருக்கிறனால இது வந்து என்ன ஆகும்னா மேக்குலர் ஹெல்த்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். மேக்குலர் ஹெல்த் என்னது அப்படின்னா, நம்ம கண்ணுக்குள்ள சொன்னல அந்த ரெட்டினா, அந்த ரெட்டினா வந்து நல்லா சேஃபா வச்சுக்கிறதுக்காக இந்த மே இந்த மேக்குலர் ஹெல்த்துக்கு இந்த லூட்டின், ஜியாட்டினும் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். தென் இது போக இது என்னன்னா, அந்த ஏஜ் ஏஜ் ஆனவங்களுக்கு வர்ற அந்த கண் பிரச்சனைகளுக்கு வந்து இதை எடுக்க சொல்ல வந்து என்ன ஆகும்னா கியூர் ஆகாது. அவங்களோட கண்ணை வந்து நமக்கு இம்ப்ரூவ் பண்ண, பார்வையை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்றதுக்கு வந்து அது வந்து நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த ப்ளூ லைட்ஸை வந்து ஃபில்டர் பண்ணும். இந்த லூட்டின் நமக்கு இருக்கிறதுனால அந்த ப்ளூ லைட் ரேயெல்லாம் வந்து நமக்கு ஃபில்டர் பண்ணி கொடுக்கும். இதுல வந்து விட்டமின் ஏயும் சிங்க்கும் இருக்கிறதுனால நம்மளுடைய நார்மல் விஷனை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது மாதிரி விட்டமின் சியும் விட்டமின் இ அண்ட் காப்பர் வந்து நம்ம கண்ணுக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்டை வந்து இது வந்து கொடுக்கும்.
ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நம்ம நெட்ல பார்த்து எடுத்ததுல நம்ம கண்ணுக்கு தேவையானது எவ்வளவுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து எவ்வளவு மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அவ்வளவுமே நம்ம ஹெர்பா லைஃப்ல இருந்து நமக்கு கொடுக்குற சாலட்ல வந்து நமக்கு வந்து கிடைக்குது. இதுல வந்து மொத்தம் முப்பது கேப்சூல் இருக்கும். ஒரு நாளைக்கு நம்ம ஒரு கேப்சூல் விதம் சாரி ஒரு சாலட் விதமா நம்ம வந்து எடுத்துக்கிறணும். அதே மாதிரி இப்போ என்னது அப்படின்னா, நமக்கு வந்து கணையத்துல பிரச்சனைனா என்ன ஆகும்? சுகர் வந்துரும். அது மாதிரி மஞ்சக்காமலை நோய் வந்தா நமக்கு லிவர்ல ப்ராப்ளம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பார்ட்லயும் என்ன ஆகும், ஒவ்வொரு டிசீஸ் வர்ற வர என்ன ஆகும், நமக்கு ஒவ்வொரு பார்ட்டும் டேமேஜ் ஆகும். நமக்கு எதனால வந்து டிசீஸ்லாம் வருது யாராவது சொல்ல முடியுமா? நமக்கு நோய் வர்றதுக்கு என்ன காரணம்?
நல்லா அன்ஹெல்தி ஃபுட் சாப்பிடறனால, நல்லா எண்ணெய் ஆயில் வச்சு குளிக்காதனால, பாடியை கூல் பண்ணாதனால.
இம்யூனிட்டி இல்லாதனால.
இம்யூனிட்டி இல்லாதனால. எதனால இம்யூனிட்டி இல்லை அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுற, ஒரு நாளைக்கு நம்ம உடம்புக்கு எவ்வளவு நியூட்ரிஷன் வேணுமோ அந்த சத்துள்ள உணவுகளை நம்ம சாப்பிடாதனாலதான் என்ன ஆகுது, நம்மள வந்து பவர், அந்த இம்யூனிட்டி பவர் இல்லாம நிறைய நோய்களுக்கு வந்து நம்ம வந்து என்ன ஆகுறோம், சஃபர் ஆகுறோம்.
இம்யூனிட்டி.
சோ அந்த இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணணும், நம்ம பாடிக்கு தேவையான நியூட்ரிஷன் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா, நம்ம பாடிக்கு தேவையான நியூட்ரிஷன் வந்து நம்ம ஹெர்பா லைஃப்ல இருக்கிற ஃபார்முலா ஒன் ஷேக்கை நம்ம வந்து எடுத்துக்கிறது மூலமா என்ன ஆகுதுன்னா, நம்ம பாடிக்கு என்னென்ன நியூட்ரியன்ஸ் வேணுமோ அந்த நியூட்ரியன்ஸ் எல்லாமே நமக்கு கிடைக்கும். இந்த ஷேக் வந்து நமக்கு வந்து மெடிசன் கிடையாது, இது வந்து நமக்கு ஃபுட் ரீப்ளேஸ்மெண்ட். ஸோ இதை நம்ம எடுத்துக்கிற சொல்ல என்ன ஆகும்னா, நமக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை சத்துக்களும் நமக்கு வந்து கிடைக்கும். Vitamin, minerals, calcium, fibre, copper, potassium, iron எல்லாமே கிடைக்கும். ஸோ அப்ப நம்ம வந்து நல்ல ஹெல்த்தியா இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது நோய் அஃபெக்ட் ஆகுமா? ஆகாது. ஸோ அதனால நம்ம ஹெர்பாலைஃப் ஷேக்கும் எடுத்து நம்ம அதுல கொடுத்துருக்க சப்ளிமெண்ட்ஸையும் நம்ம சேர்த்து எடுக்க சொல்ல என்ன ஆகும்னா, நம்ம எல்லாருமே வந்து நல்லா ஹெல்த்தியாவும் ஆக்டிவான ஒரு லைஃப் ஸ்டைல வந்து நம்ம எல்லாருமே வாழலாம். ஸோ இதுவரை நம்ம யாரும் ஐயை கேர் பண்ணிக்கிறல அப்படின்னா, நம்ம ஐல வந்து எத்தனையோ பார்ட்ஸ் வேலை பார்த்துட்டு இருக்கோம், நமக்கே வந்து அது தெரியல. ஸோ அந்த அவ்வளோ ஒரு வேலை பார்க்குற ஒரு ஐயை வந்து நம்ம ஹெல்த்தியான ஷேக்கையும் இந்த சாலடையும் எடுத்து நம்ம ஐயை வந்து நல்லா ஹெல்த்தியா வச்சுக்கிருவோம். Thank you. என்ன இந்த கம்யூனிட்டி கூட்டிட்டு வந்த வேலண்டா மேம் thanks சொல்லிக்கிறேன். மென்டார் சிவகுமார் சாருக்கு thank you சொல்லிக்கிறேன்.